நவஜோதி ஹோட்டல் சொன்ன தெரியாதவங்க யாரு? அந்த ஹோட்டல்ல மூணாவது மாடியில இருக்கேன். பேரு பாண்டியன். சும்மா ரோட்டுக்காக போயிட்டு இருக்கும் போது அப்படி பார்த்தா நான் உன் கண்ணில் ஆம்பிட்டுக்குவேன். ஆனா என்கிட்ட ஒரு பழக்கம் சார், அது நல்லதோ கெட்டதோ நான் அனாவசியமா யார்கிட்டயும் பேசிக்க மாட்டேன். நான் பேசுறதே இல்லை. பின்ன என்ன சார் பேசுறதுக்கு என்ன இருக்கு? ரொம்ப பேசுறோம்னு நம்ப கூடாது சார், <laughs> அவனுக்கு புத்தியே இருக்காது. பேசாம இருக்கிறவனு நம்பவே கூடாது. அவன் பெரிய ஆளு சார், சமயம் வாச்சா ஆளைய தீர்த்து போடுவான். அம்மா பெரிய ஹோட்டல்ல நீ என்னடா பண்ற பாண்டியன்னு தானே கேக்குறீங்க. ஐயா தான் மூணாவது மாடியில வெயிட்டர் பாய். சார் என்ன சார் வெயிட்டர் பாய்னு அவ்வளவு கேவலமா பிடிச்சா? நீ கூட போட மாட்டேன் சார். அந்த மாதிரி ஒயிட் ட்ரெஸ், இடுப்புல கட்டிக்கிற பெல்ட் இருக்கு, அசல் சில்க்கு சார், சில்க்கு. பொத்தானெல்லாம் சும்மா பல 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 பலன்னு. ஒரு தடவை வந்து நம்மளை கண்டுக்கிட்டு போ சார். யார் வேணாலும் வரலாம். ரூம் வாடகை தான் 15 ரூபாய். மாசத்துக்கான்னு கேட்காத, இவன் யாரா சுத்த நாட்டு பொருன்னு கேலி பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு 15 ரூபாய் நைனா. ரூம் எல்லாம் பட்டா டமாசா இருக்கும். சோஃபாவுங்க என்ன, கட்டிலுங்க என்ன, கண்ணாடிங்க என்ன, பாத்ரூம்ல கண்ணாடிங்க வேற, ஷவர் பாத்து, சுடு தண்ணி, பசு தண்ணி. பின்ன என்ன வேணும் உனக்கு? மணி அடிச்சா நான் ஓடி வந்துருவேன். ஒரு தடவை வந்து தங்கிப்பாரு சார், பட்டா மஜாவே இருக்கும். வந்தா மூணாவது மாடியில தங்கு சார், அப்பதான் நான் கண்டுக்குவேன். ஐயே, மற்ற பசங்க மாதிரி எல்லாம் தலையை சொரிஞ்சிக்கின்னு பக்ஸிஸ் கொடுங்கெல்லாம் கேட்க மாட்டேன். நீ கொடுத்தா கூட நான் வாங்க மாட்டேன். அதுல ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. மூணாவது மாடியில இருந்து ரூப் கார்டன் போறது ரொம்ப சுலுவு. நான் ஏன் இம்மா கம்பல் பண்ணி கூப்பிடுறதுன்னு யோசிக்கிற? அத உன்னாண்ட ஒரு விஷயம் கேட்கணும் சார், அதுக்குத்தான். உடனே என்ன விஷயம்னு கேட்பீங்கள, வந்தாதான் சொல்லலாம். முன்ன மாதிரிலாம் இப்ப இல்லை சார். முன்னெல்லாம் புச்சா யாராச்சும் வந்துட்டா, சார் ஒரு கடிதாசி எழுதி கொடு, சார் ஒரு கடிதாசி எழுதி கொடுன்னு பட்டா பேஜார் பண்ணிடுவேன். இப்பெல்லாம் அப்படி இல்லை சார், நீங்க பயப்படாம வரலாம். கடுதாசின்னு சொன்ன பிறந்தான் ஞாபகம் வருது. என்கிட்ட இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் எழுதி வாங்கின கடுதாசி நிறைய கிடக்குது. எல்லாம் நைஞ்சி எயித்தெல்லாம் கலைஞ்சு போட்டுது சார். எப்படி நனைஞ்சது? நான் ஐது ஐது எல்லாம் நனைஞ்சு போச்சு.